உன் வாராகி அம்மா இன்று உனக்கு சொல்லக்கூடிய வாக்கை நீ பெற உள்ளே வந்து விட்டாய். மிக்க மகிழ்ச்சி. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். நீ அலட்சியம் செய்யவில்லை என் வாக்கை. உன்னுடைய உடம்பு முழு ஆரோக்கியத்தை பெறும். உன்னுடைய மனம் முழு வலிமையை பெறும். இனி எந்த தாமதமும் இருக்காது. நீ கேட்டது, நீ விரும்பியது, நீ காத்து நின்றது அனைத்தும் இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். சக்தி வாய்ந்த வாராகினுடைய அருள்வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். குளிர்காலத்தில் விதைத்த விதை உடனே முளைப்பது இல்லை. ஆனால் மழை பெய்தவுடன் வேகமாக வளர்ந்து மரமாகின்றது. நீ காத்திருக்கும் ஆசைகள் தாமதமாயிருந்தாலும் இப்பொழுது அது வேகமாக நிறைவேறும் நேரத்தை பெற்றிருக்கின்றது. நதி நீண்ட நாள் உலர்ந்திருந்தாலும் ஒரு சிறிய மழை வந்தால் அது ஓடத் தொடங்கிவிடும். அதுபோல உன்னுடைய உடல் பலம் குறைந்திருந்தாலும் இந்த வாராகி அம்மனின் அருள் வந்ததும் உடல் புது உயிரோடு துளிர்த்து துளிர்த்துவிடும். அப்படி புது தெம்பை இப்பொழுது உன்னுடைய உயிரோட்டத்திற்கு நான் கொடுத்து விட்டேன். என் சக்தி உன்னுள் பாய்ந்து உனக்கான செயல்களை திறம்பட செய்து முடிக்கும். பூக்காத மரம் போல உன் சில முயற்சிகள் வெற்றி அளிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த மரத்தில் மலர்கள் மலரப் போகின்றது. அது உன் வாழ்விற்கான நல்ல செய்திகளாக தானாக மாறி வரும். இது நாள் வரை சந்தித்த தாமதங்கள் எல்லாம் இனி முடிந்துவிடும். விரைவில் ஆசைகள், உடல் நலம், பலம் என அனைத்துமே உன்னை வந்து சேரும். சுபமாக மாறும் உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய விருப்பம் என்ன என்று எனக்கு தெரியும். எதன் மீது உன்னுடைய மனம் ஆழமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தெரிந்திருக்கின்றது. நீ வெளியில் சொல்லாவிட்டாலும் நான் அறிய மாட்டேனா? வாராகியிடம் மறைத்தால் எனக்கு தெரியாமல் தான் இருக்குமா? உன் மனதின் ஆசைகளை, விருப்பங்களை நான் அறிந்திருக்கின்றேன். புரியாத புதிர் போல அது உன்னை குழப்பிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அதற்கான தீர்வை இப்பொழுது அது எட்டி விட்டது. உன்னுடைய மனதில் இருந்த சோர்வு எல்லாம் விலகிவிடும். நடக்க வேண்டிய சரியான காலத்தில் கூட சில விஷயங்கள் நடக்காமல் போனதால் உன்னுடைய மனம் வறண்டு போயிருந்தது. உன் ஆசைகள், உன் முயற்சிகள் தாமதமானாலும் வீண் போகாது என்று என்னுடைய அருள் உன்னை சேரும் நேரம் வந்துவிட்டது என்று உன்னுடைய மனதை நான் பசுமையாக்குவேன் என்று இப்பொழுது வாக்கு கொடுக்கின்றேன். ஒரு விளக்கு நீண்ட நாட்கள் அணைந்தே இருந்தாலும் ஒரு தீப்பொறி போதும் அதை மீண்டும் ஏற்ற. அது போல உன்னுடைய உடல் பலம் குறைந்தது போல தெரிந்தாலும் இந்த வாராகி அம்மனினுடைய கருணை பார்வை ஒரு தீப்பொறி போல உன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் புத்துயிர் கொடுத்து பிரகாசிக்க வைத்திடும். உடல் சோர்ந்து விட்டதே அப்படி என்று கவலை கொள்ளாதே. ஒரு நொடி பொழுதும் உன் பலத்தை நான் பெருக்கிவிட இப்பொழுது அந்த நேரம் வந்திருப்பதால் என் சக்தி உனக்குள் பாய்ந்து புது தெம்போடு நீ அத்தனை வேலைகளையும் செய்து முடிப்பாய். ஒரு ஆற்றின் பாதையை கல் தடுத்து நிறுத்தினாலும் நீர் வழியை தேடி ஓடும். அதுபோல உன் வாழ்க்கையில் தடை வந்தாலும் அது முடிவல்ல. என்னுடைய வழிகாட்டுதலினால் தடையை தாண்டியும் நீ ஓடுவாய்.
சிறிய விதையை யாரோ மிதித்து விட்டால் அது சாகிவிடும். ஆனால் யாராவது அதை பாசத்தோடு நீர் ஊற்றி வளர்த்தால் அது மரமாகும். அதுபோல உன் கனவுகளை அலட்சியம் செய்யாமல் கவனமாக காப்பாற்று. அது என்னுடைய அருள் சேர்ந்ததால் அந்த கனவுகள் மரமாகி பழங்களை கொடுக்கக்கூடிய தருணத்தை பெற்றே தீரும். நீ கேட்டது எதுவும் நான் புறக்கணிக்கவில்லை, அலட்சியப்படுத்தவில்லை. அதை அழகான வடிவமாக மாற்றி உன் கரத்தில் கொடுக்கதான் இவ்வளவு தாமதம். தாமதமாவதால் நான் புறக்கணித்து விட்டேன் என்றோ தவிர்க்கின்றேன் என்றோ நீ நினைத்து விடாதே. நீ கேட்டது உனக்கு விரைவில் கிடைக்கும். நலம் பெறுவாய். உன் வீடு சுப நிகழ்வால் நிரம்பும். உன் வாழ்க்கையில் காத்திருந்த நற்செய்திகள் திடீரென வந்து உன்னை மகிழ்விக்கும். அத்தனையும் என் சக்தியால் நிறைவேறும். வாராகி அம்மனின் சக்தியை நீ தெரிந்து வைத்திருக்கின்றாய். என் மீதான புரிதல் உன் வாழ்விற்கு நல்லதை தான் நடத்தி கொடுக்கும். நல்லது நடக்கும்.